வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய விமானப்படைக்கு Spain இல் இருந்து C-295 விமானங்கள். India பாகிஸ்தானிடம் எண்ணெய் வாங்கலாம், ட்ரம்பின் அடாபடி பேச்சு. பாகிஸ்தானுக்கு பாயும் தண்ணீரை இடைநிறுத்த India முடிவு. இந்திய நிறுவனங்கள் மீது அமெரிக்கா விதித்த தடை. இந்திய கடற்படை போர்க்கப்பல்களுக்கு சுடுதிறன் அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். இந்திய விமானப்படையின் நவீனமயமாக்கல் முயற்சிகளுக்கு குறிப்பிடத்தக்க ஊக்கமளிக்கும் விதத்தில் பழைய ஆப்ரோ விமானங்களை மாற்றுவதற்காக வாங்கப்பட்ட 16 ஏர்பஸ் C-295 போக்குவரத்து விமானங்களின் கடைசி தொகுதி அடுத்த மாதம் அசல் கால அட்டவணையை விட 2 மாதங்களுக்கு முன்னதாக இந்தியாவுக்கு வழங்கப்படும். இந்த மாத தொடக்கத்தில் Spain இன் செவிலில் உள்ள ஏர்பஸ் டிஃபென்ஸ் மற்றும் ஸ்பேஸின் இறுதி அசம்பிளி லைனில் இருந்து 15வது விமானம் வந்ததை தொடர்ந்து அவை இந்தியாவுக்கு அனுப்பப்பட உள்ளன. 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏர்பஸ் நிறுவனத்துடன் கையெழுத்தான 21,000 கோடி ரூபாய் ஒப்பந்தம் மேக் இன் India முயற்சியின் கீழ் உள்நாட்டு பாதுகாப்பு உற்பத்தியை வளர்ப்பதோடு இந்தியாவின் விமான போக்குவரத்து திறன்களை மேம்படுத்துவதில் ஒரு முக்கிய படியை குறிக்கிறது. 1960களில் சேர்க்கப்பட்ட ஹேக்கர் சிட்லி HS 748 விமானங்களை கொண்டு IAF ஆப்ரோ விமானங்கள் அதன் காலாவதியான தன்மை மற்றும் அதிக பராமரிப்பு செலவுகள் காரணமாக நீண்ட காலமாக மாற்றப்பட வேண்டி இருந்தது. பல்துறை மற்றும் வலுவான நடுத்தர போக்குவரத்து விமானமான C-295 குறுகிய மற்றும் ஆயத்தமில்லாத விமான ஓடுபாதைகள் உட்பட பல்வேறு சூழ்நிலைகளில் செயற்படும் திறனுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இது இமயமலை முதல் தீவு பகுதிகள் வரை இந்தியாவின் மாறுபட்ட நிலப்பரப்புக்கு ஏற்றதாக அமைந்தது. 2021ஆம் ஆண்டு ஒப்பந்தத்தின் கீழ் செப்டம்பர் 2025க்குள் செவிலில் இருந்து பறக்கக்கூடிய நிலையில் 16 விமானங்களை வாங்க ஏர்பஸ் உறுதியளித்தது. அடுத்த மாதம் இறுதி விமானத்தின் ஆரம்ப விநியோகம் ஏர்பஸின் செயல்திறனையும் இந்தியாவுக்கு Spain உக்கும் இடையிலான வலுவான ஒத்துழைப்பையும் அடிக்கோடிட்டு காட்டுகிறது. Spain இல் இருந்து வரவிருந்த 16 விமானங்களில் கடைசி விமானம் அடுத்த மாதம் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்படும். திட்டமிட்டதை விட 2 மாதங்களுக்கு முன்னதாகவே அவை இந்தியாவுக்கு அனுப்பப்படுகின்றன என்று மூத்த பாதுகாப்பு வட்டாரம் ஒன்று உறுதிப்படுத்தியது. இந்த சாதனை திட்டமிடப்பட்ட காலக்கெடுவுக்கு முன்பே IAF செயற்பாட்டு தயார் நிலையை வலுப்படுத்துவதையும் உறுதி செய்கிறது. இது 21,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த ஒப்பந்தத்தில் இந்தியாவில் கூடுதலாக 40 C-295 விமானங்களை தயாரிப்பதும் அடங்கும். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் செப்டம்பர் 2025ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்படும். இந்த விமானங்கள் குஜராத்தின் வதோதராவில் உள்ள ஒரு அதிநவீன தொழிற்சாலையில் தயாரிக்கப்படும். இது ஏர்பஸ் டிஃபென்ஸ் அண்ட் ஸ்பேஸ் மற்றும் டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் லிமிடெட் TASL ஆகியவற்றின் கூட்டாண்மை மூலம் நிறுவப்பட்டது. மீதமுள்ள 39 விமானங்கள் 2031ஆம் ஆண்டுக்குள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது IAF தளவாட மற்றும் தந்திரோபாய தேவைகளை பூர்த்தி செய்ய நிலையான விநியோகத்தை உறுதி செய்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ஸ்பானிஷ் பிரதமர் பெட்ரோ சான்சஸ் ஆகியோரால் அக்டோபர் 2024ஆம் ஆண்டு திறக்கப்பட்ட வதோதரா தொழிற்சாலை இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி சுற்றுச்சூழல் அமைப்பில் ஒரு முக்கிய மைல்கல்லை குறிக்கிறது. இது இந்தியாவில் ராணுவ விமானங்களுக்கான முதல் தனியார் துறை இறுதி அசம்பிளி லைன். இது அரசாங்கத்தின் சுயசார்புக்கான உந்துதலுடன் ஒத்துப்போகின்றது.
இந்த தொழிற்சாலை C-295 இணைப்பது மட்டுமல்லாமல் மைக்ரோ மற்றும் சிறு நடுத்தர நிறுவனங்கள் உட்பட இந்திய சப்ளையர்களின் வலையமைப்பை உள்ளடக்கிய 18,000க்கும் மேற்பட்ட கூறுகளை உள்நாட்டில் உற்பத்தி செய்யும். இந்த முயற்சி ஆயிரக்கணக்கான வேலைகளை உருவாக்கும் என்றும் இந்தியாவின் விண்வெளித்துறையை வலுப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் கட்டமைக்கப்பட்ட முதல் C-295 September 2026ஆம் ஆண்டு வெளியிடப்பட உள்ள நிலையில் IAF 2031ஆம் ஆண்டுக்கு முன் அதன் ஆப்ரோ விமானங்களை முழுமையாக மாற்றும் பாதையில் உள்ளது. இது நவீனமயமாக்கப்பட்ட போக்குவரத்து திறனை கொடுக்கிறது. C-295 திட்டம் மற்ற நாடுகளில் காணப்படுவது போல் கடல்சார் ரோந்து அல்லது விமான முன்கூட்டி எச்சரிக்கை போன்ற சிறப்பு பணிகளுக்காக வடிவமைக்கப்பட்டு கூடுதல் வகைகளுக்கான வழிகளையும் திறக்கிறது. மேலும் இந்த ஒத்துழைப்பில் வெற்றி ஏர்பஸ், TASL மற்றும் பிற இந்திய பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு இடையிலான எதிர்கால கூட்டு முயற்சிகளுக்கு வழிவகுக்கும். இது உலகளாவிய விண்வெளி சந்தையில் இந்தியாவின் நிலையை வலுப்படுத்தும். India பாகிஸ்தானிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நிலைமை ஒரு நாள் உருவாகலாம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது சர்வதேச அளவிலும் இந்திய அரசியலிலும் பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பு இன்று ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் செய்ய போவதாக அச்சுறுத்திய நிலையில் ஒரு நாள் பாகிஸ்தானிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நிலை இந்தியாவுக்கு வரும் என்று கூறி அவர் புதிய சர்ச்சையினை கிளப்பியுள்ளார். ட்ரூத் சோசியல் சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் வெளியிட்ட பதிவில், நாங்கள் இப்போதுதான் பாகிஸ்தானுடன் எண்ணெய் தொடர்பான ஒப்பந்தம் செய்துள்ளோம். பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்கா இணைந்து தெற்காசியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வளத்தை உருவாக்க உள்ளோம். இதற்கு தகுதியான எண்ணெய் நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து வருகின்றோம். யாருக்கு தெரியும், ஒரு நாள் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எண்ணெய் விற்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ட்ரம்பின் கருத்துக்கு பாகிஸ்தான் தரப்பில் எந்த பதிலும் வெளியிடப்படவில்லை. கடந்த ஆண்டு செப்டம்பர் பாகிஸ்தானின் கடல் பகுதியில் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு முக்கிய அளவில் கண்டுபிடிக்கப்பட்டது. பாகிஸ்தானிய ஊடகங்கள் இதை உலக அளவில் 4வது பெரிய எண்ணெய் மற்றும் எரிவாயு வளமாக குறிப்பிட்டிருந்தன. ட்ரம்பின் சமூக வலைதள பதிவு அதே செய்தியுடன் தொடர்புடையதாக பார்க்கப்படுகிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பின்னர் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்ட நீரை India நிறுத்த தீர்மானித்தது. இந்த ஒப்பந்தத்தின்படி பியாஸ், ரவி மற்றும் சட்லெஜ் ஆகிய கிழக்கு நதிகளை India முழுமையாக கட்டுப்படுத்தும் அதே நேரம் சிந்து, செனாப் மற்றும் ஜீலம் ஆகிய மேற்கு நதிகளை பாகிஸ்தான் பயன்படுத்தும் உரிமை பெற்றுள்ளது. ஆனாலும் பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் உள்ள மேற்கு நோக்கி பாயும் நதிகளில் இருந்து குறிப்பிட்ட அளவு நீரை India தனது தேவைகளுக்காக பயன்படுத்த அனுமதி அளிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையை முன்னிறுத்தி India தற்போது ஜம்மு மற்றும் காஷ்மீரின் செனாப் நதியின் மீது அமைக்கப்படும் 1856 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யும் சாவல்கோட் நீர்மின் திட்டத்தை நடைமுறைப்படுத்த தயாராகி வருவதாக கூறப்படுகின்றது. ஈரானுடன் வர்த்தகம் மேற்கொண்ட இந்தியாவை சேர்ந்த 6 நிறுவனங்களுக்கு அமெரிக்க அரசு வர்த்தக தடையை விதித்துள்ளது. மத்திய கிழக்கில் மோதலை தூண்டும் நோக்கில் ஈரானிய அரசாங்கம் நிதியுதவி மற்றும் அமெரிக்காவுக்கு எதிரான தீவிரவாத நடவடிக்கைகள் மேற்கொள்கிறது என்று அமெரிக்கா குற்றம் சாட்டி ஈரானுடன் வர்த்தகம் செய்வதை நிறுத்துமாறு டொனால்ட் ட்ரம்ப் சர்வதேச நிறுவனங்களை எச்சரித்திருந்தார். இதன் பின்னர் ஈரானிடம் கச்சா எண்ணெய் மற்றும் பெட்ரோலிய பொருட்களை வாங்கிய 20 நிறுவனங்களுக்கு அமெரிக்காவில் வர்த்தகம் செய்வதில் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ராஜாங்க அமைச்சு அறிவித்துள்ளது. இந்தியாவுக்கு மட்டுமல்லாமல் துருக்கி, இந்தோனேஷியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரக நிறுவனங்களும் இதில் அடங்கும். 2024 ஜனவரி முதல் 2025 ஜனவரி வரை ஈரானுடன் இந்தியாவின் காஞ்சன் பாலிமர்ஸ் நிறுவனம் $13 லட்சம், அல்கெமிக்கல் சொல்யூஷன்ஸ் 8.4 கோடி டாலர், ராம்னிக்லால் எஸ் கோசாலியா அண்ட் கோ 2.2 கோடி டாலர் மற்றும் ஜூபிட்டர் டை கெமிக்கல் பிரைவேட் லிமிடெட் 4.9 கோடி டாலர் வர்த்தகம் செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் ஏற்கனவே அச்சுறுத்தி இருந்தார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்க அரசு இந்திய நிறுவனங்களை குறிவைத்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்திய கடற்படையின் தீ போர்க்கப்பல்களுக்கு சுடுதிறன் அதிகரிப்புக்கு ஒரு பெரிய ஊக்கமாக Garden Reach Ship Builders and Engineers GRSE Limited வியாழக்கிழமை இந்திய கடற்படையின் திட்டம் 17A இன் கீழ் கட்டப்பட்டு வரும் 3 மேம்பட்ட வழிகாட்டப்பட்ட ஏவுகணை தாங்கி போர்க்கப்பல்களில் முதலாவது INS ஹிம்கிரியை வழங்கியது. இந்த கப்பல் GRSE நிறுவனத்தால் இந்திய கடற்படைக்கு வழங்கப்பட்ட 801வது கப்பலாகவும் 112வது போர்க்கப்பலாகவும் உள்ளது. 6670 டன் எடை கொண்ட 149 மீட்டர் நீளமுள்ள இந்த கப்பல் பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனமாக அதன் 65 ஆண்டு பயணத்தில் GRSE கட்டமைக்கப்பட்ட மிகப்பெரிய மற்றும் மிகவும் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட போர்க்கப்பல்களில் ஒன்று. மொத்த திட்டம் 21,833.36 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் இந்த திட்டம் இந்தியாவின் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள், அதாவது MSMEக்கள், தொடக்க நிலையாளர்கள் மற்றும் அசல் உபகரண உற்பத்தியாளர்கள் OEM ஆகியோருக்கு கணிசமாக பயனளிக்கும். INS Himgiri கப்பலில் கப்பல் எதிர்ப்பு மற்றும் தரை தாக்குதல் பணிகளுக்காக பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் வான் பாதுகாப்புக்காக பராக் 8 தரையிலிருந்து வானுக்கு ஏவப்படும் ஏவுகணைகள் உள்ளன. இந்த போர்க்கப்பல் ஒருங்கிணைந்த டீசல் மற்றும் எரிவாயு விசையாலை உந்து விசை அமைப்பு மூலம் இயக்கப்படுகிறது மற்றும் ஆக்டிவ் எலக்ட்ரானாலஜி ஸ்கேன் செய்யப்பட்ட வரிசை AESA radar, மேம்பட்ட போர் அமைப்புகள் மற்றும் முழு ஸ்பெக்ட்ரம் போர் திறன்களை வைத்திருக்கிறது. வான் எதிர்ப்பு, மேற்பரப்பு எதிர்ப்பு மற்றும் நீர்மூழ்கி எதிர்ப்பு செயற்பாடுகளை உள்ளடக்கியது. இந்த கப்பல் பணியாளர்களின் வசதி மற்றும் செயல்பாட்டு நெகிழ்வுத்தன்மை, 225 பணியாளர்களுக்கு இடமளித்தல் மற்றும் helicopter நடவடிக்கைகளுக்கான ஆதரவு ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. தற்போது GRSE இந்திய கடற்படைக்காக 4 வகுப்புகளில் 15 போர்க்கப்பல்களை கட்டி வருகின்றது. இவற்றில் ஆண்ட்ரோத் இரண்டாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் ஆழமற்ற நீர்க்கப்பல் மற்றும் இஷக் மூன்றாவது கடல் ஆய்வு கப்பல் ஆகியவை கடல் சோதனைகளை முடித்து விநியோகிக்க தயாராகி வருகின்றன. மீதமுள்ள 13 கப்பல்கள் கட்டுமானத்தில் பல்வேறு கட்டங்களில் உள்ளன.